அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, நம்மளுடைய தமிழக அரசு வேலைவாய்ப்புகளில் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணிகளில் 3% இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை, விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணிகளில் 3% இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மீட்டிங் தான் போட்டிருக்காங்க. அதாவது தேசிய லெவலில் போட்டிகளில் வந்து ப்ரைஸ் வாங்குறது, பார்ட்டிசிபேட் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு வேலைவாய்ப்புகளில் வாய்ப்பு வழங்குறாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ கூட அந்த பாரா ஒலிம்பிக்கில் ப்ரைஸ் வாங்கினார், ஃபஸ்ட்டு ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினார் இல்லைங்களா, மாரியப்பன் அவருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎல்லில் வந்து ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய கஷ்டப்பட்டு பயிற்சி பெற்று விளையாட்டில் பெரிய லெவலுக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி வழங்குறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய சிந்து அவங்க பேட்மிண்டனில் இருக்காங்க இல்லையா, ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கினவங்க, அவங்களுக்கு ஆந்திர கவர்மெண்ட்டில் குரூப் 1 லெவலில் வந்து ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால அந்த விளையாட்டு வீரர்களுக்கான அந்த அவங்களுக்கு ஒரு நல்ல இது கொடுக்குன்னு சொல்லி மொத்தம் உள்ள காலி இடங்களில் மொத்தம் ஒரு வேலைக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அதில் 3% வரை வழங்கலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த திட்டம் தொடர்பாக வந்து நேற்று வந்து நடந்த இதில் வந்து நம்மளுடைய அமைச்சர் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதில் வந்து இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து இந்த இப்போ எப்படி ஒரு வேலைவாய்ப்பு 100 வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதில் மூணு வேக்கண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுக்கறதுக்கு பேசியிருக்காங்க. அது எப்போ ஜிஓ ஆகி அமல்மெண்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும், என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு அறிவிப்பு தான் இது. ஸோ அதை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Thank you.